aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் எல்லோரும் என்ன தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவும் ஒரு உதாரண ஜாதகம்தான். அதாவது இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஒரு உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜாதகம் கிடையாது. இந்த ஜாதகத்துக்கு இப்போ நம்ம தெள்ள தெளிவான பலன்கள் எதுவும் நம்ம தெரிஞ்சிக்க போகிறதில்ல. அதாவது இந்த நிகழ்ச்சியில் காட்டப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு பலன்கள் ஒரு விரிவான பலன்கள் எதுவுமே தெரிஞ்சிக்க போகிறதில்ல, ஒரே ஒரு பலன்களை தவிர. இப்போ இந்த ஜனன ஜாதகம் நம்மளுடைய தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஒரு உதாரண ஜாதகமாகும். இப்போ இந்த ஜனன ஜாதகத்துக்கு எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண நிலைகளை தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அதாவது குருவும் தாரமும் தலைவிதிப்படி தான் அமையும் என்று சொல்வதுண்டு. அப்படி அந்த தாரம் பார்த்தீங்க அப்படின்னம்னா என்ன நிலைகளில் அமையும் அப்படின்னு நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க இருக்கிறோம். தாரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட தாரங்கள், அல்லது பார்த்தீங்க அப்படின்னா காதல் திருமணமா அல்லது கலப்பு திருமணமா, வரக்கூடிய மனைவி எப்படி அமையும், எந்த நிலைகளில் அமையும், எந்த நிலைகளில் இந்த திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருடைய ஜனன ஜாதகத்திலையுமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கின்றன. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஜனன ஜாதகம் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜனன ஜாதகத்திற்கு திருமண நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருவருடைய கணிப்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். வரக்கூடிய மனைவிகள் திருமண நிலைகள் இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் கிடைக்கணும் அப்படின்ட்டு அது என்றைக்குமே யாருக்குமே நடக்கவும் நடக்காது, கிடைக்கவும் கிடைக்காது. நம்ம நினைக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா என்றைக்குமே நடக்காது. அதாவது தங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அமைப்பு என்ன அமைப்புகள் உள்ளன, எந்த கிரகங்கள் எந்த கிரகங்களோட சேருது, இந்த ஜனன ஜாதகத்தை பொறுத்து தான் திருமண நிலை என்பது கண்டிப்பாக நடக்குமோ தவிர என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்லி அமையவே அமையாது. ஆசையை படலாம், தப்பு கிடையாது. அதாவது ஆசைப்படலாம், தப்பு கிடையாது. ஆனால் அந்த ஆசைகளை பார்த்தீங்க அப்படின்னா நடப்பதற்கு அந்த கிரகங்களும் நம்மளுடைய ஜனன ஜாதகமும் ஒத்துழைச்சால் மட்டுமே அதை செய்ய முடியும். இல்லை அப்படின்னு சொன்னால் அதை நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் திருமண நிலைகள் வந்து எப்படி இருக்குன்னு நடக்குமோ அதுபோல தான் திருமணம் என்பது நடைபெறும். இப்போ காதல் திருமணமா கலப்பு திருமணமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே ஒன்று தான் ஐயா, கிடையவே கிடையாது. காதல் திருமணம் என்பது வேறு, கலப்பு திருமணம் என்பது வேறு. காதல் திருமணத்தையும் கலப்பு திருமணத்தையும் வந்து ஒன்று சேர்க்கக்கூடாது. காதல் திருமணம் அப்படிங்கிறது காதல் திருமணம் தான். காதல் திருமணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே கெஸ்ட்டில் கூட அந்த காதல் திருமணம் என்பது நடைபெறும். கலப்பு திருமணம் என்பது தான் ஒரு கெஸ்ட்டில் இருந்து இன்னொரு கெஸ்ட்டு மாறுபட்டதே நடைபெறும். அப்படி காதல் திருமணமா கலப்பு திருமணமா அதற்குண்டான ஜனன ஜாதகம் தான் இது. இந்த ஜனன ஜாதகம் வந்து நம்மளுடைய தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஒரு உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜாதகம் வந்து கிடையாது. இந்த ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னா காதல் திருமணமா அப்படிங்கிற டாப்பிக்கு வந்து நம்ம ஒரு சிறு ஆராய்ச்சிக்காக இப்போ வந்து இங்கே எடுத்துருக்குறோம். இந்த ஜனன ஜாதக அமைப்புப்படி ஒரு ஆணுடைய ஜனன ஜாதகம் இருந்தால் அவருக்கு வந்து நிச்சயமாக காதல் திருமணம்தான் நடைபெறும். அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் தான் எல்லாமே இருக்குது. இந்த காதல் திருமணமா கலப்பு திருமணமா, அதாவது காதல் திருமணம் கலப்பு திருமணம் என்று சொல்வதற்கு முதல்ல வந்து ஜனன ஜாதகம் வந்து சரியான முறையில் வந்து கணிக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த ஜனன ஜாதகம் வந்து சரியான முறையில் கணிதம் செய்யப்பட்டு இந்த ஜனன ஜாதக அமைப்புப்படி ஒரு ஆணுக்கு இருந்தால் அந்த ஆணுக்கு காதல் திருமணம் நடைபெறும். எண்ணிய மனைவிதான், அதாவது அவர் மனதில் தோன்றிய பெண்தான் மனைவியாக வருவாள் என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அப்போ காதல் திருமணத்துக்கு இந்த மாதிரி ஜனன ஜாதக அமைப்பு இருந்தால் மட்டும்தான் காதல் திருமணம் என்பது நடைபெறும் ஐயா. வேறு எந்த ஒரு மாற்றங்களும் உண்டா? கண்டிப்பாக உண்டு, இல்லைன்னு சொல்லலை. இந்த ஜனன ஜாதக அமைப்புக்கு கணக்கு இது. இன்னும் இது போல் பார்த்தீங்க அப்படின்னா காதல் திருமணத்திற்கு உண்டான ஜனன ஜாதகம் வந்து இன்னும் ஒரு சில ஜனன ஜாதகங்கள் கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். அதுக்கும் காதல் திருமணம் தான் நடைபெறும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிகழ்ச்சியில் காட்டப்பட்டிருக்கும் ஜனன ஜாதக அமைப்பு யாருக்காவது ஒருவருக்கு இருந்தால் அல்லது இந்த ஜனன ஜாதக அமைப்பு இந்த முறையில் இருப்பவர்களுக்கு காதல் திருமணம் தான் நடைபெறும் என்று சொல்லலாம் அப்படின்னு சொல்வதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதாவது ஒரு மனிதன் வந்து ஆசைப்படலாம், தப்பே கிடையாது. ஆசையில்லா மனிதர் வந்து எவரும் கிடையாது. ஆனால் அந்த ஆசைப்பட்டதை அடைவதற்கு வந்து யோகம் இருந்தால் மட்டுமே தான் தன் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் அடைய முடியுமோ தவிர அந்த யோகங்கள் வந்து இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் தன் ஆசைப்பட்ட விஷயங்களை அடையவே அடைய முடியாது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜனன ஜாதக அமைப்புப்படி இருந்தால் அந்த ஜாதகக்காரருக்கு காதல் திருமணம்தான் நடைபெறும் என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதுவே நம்மளுடைய தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் கணிப்பு. எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் இதுபோல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜாதகத்துக்கு உண்டான பலாபலன்களும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.